Welcome to samayal to kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல உடலை குளிர்ச்சியாக்கும் புளியந்தளிர் உணவுகளை பற்றி நாம் பார்க்கலாம். புளிய மரத்தின் தளிர் இலை, பூ, பழம், பட்டை என அனைத்து பாகங்களும் மருத்துவ குணம் இருக்கிறது. தென்னிந்திய சமையலில் புளிக்கு முக்கியத்துவம் உண்டு. நாம் அன்றாடம் தயாரிக்கும் சாம்பார், ரசம், வத்த குழம்பு போன்றவைகளுக்கு புளி கூடுதல் சுவை தருகிறது. புளியம் இலை கொழுந்து உடலை குளிர்ச்சியாக்கும் தன்மை கொண்டது. பித்தத்தை தணிக்கும். காய்ச்சல் ஏற்படும் போது ஒரு கைப்பிடி கொழுந்தை இருநூறு மில்லி நீரில் கொதிக்க வைத்து குடித்தால் சுரம் தணியும், காய்ச்சல் வராமல் தடுக்கும். எனவே இதை மருந்தாகவும் சாப்பிடலாம். புளிய இலை வெப்பத்தன்மை கொண்டது. அதனால் உடலில் ஏற்படும் வீக்கங்கள், குறிப்பாக மூட்டுகளில் ஏற்படும் வீக்கங்களுக்கு இலையை தீயில் வதக்கி ஒத்தடம் கொடுக்கலாம். ஆறாமல் இருக்கும் புண்களை புளிய இலையை கொதிக்க வைத்த நீரில் கழுவினால் புண்கள் சுத்தமாகி விரைவில் ஆறும். புளியம்பூவை அரைத்து சூடு செய்து கண்களை சுற்றி பூசினால் கோடைக்காலத்தில் ஏற்படும் கண் சிவப்பு மாறும். புளியம்பூவில் துவையல் செய்து சாப்பிடுவதும் உடலுக்கு மிக மிக நல்லது. புளி என்ற சொல் பொதுவாக புளியம் பழத்தைத்தான் குறிக்கும். கோடைக்காலத்தில் புளியை பறித்து கொட்டை நீக்கி வெயிலில் காய வைத்து மண் அல்லது பீங்கான் பாத்திரத்தில் பாதுகாக்க வேண்டும். புளியை ஆறு மாதம் முதல் ஒரு வருடம் கழித்து பயன்படுத்துவது நல்லது. அப்போது இனிப்பு சுவை சற்று அதிகரித்து புளிப்பு சுவை சற்று குறைந்திருக்கும். பத்திய உணவிற்கு பழைய புளியே சிறந்தது. பழைய புளி சற்று இனிப்பு சுவையுடன் கருப்பு நிறத்தில் இருக்கும். இது உடலுக்கு உஷ்ணம் அளிக்கும். புளியில் டார்டாரிக் அமிலம் இருக்கிறது. இதுதான் புளிப்பு சுவையை அளித்து ஒரு விதமான ஊக்கியாகவும் செயல்படுகிறது. இந்த ஊக்கி காய்கறிகள் மற்றும் பருப்பில் இருக்கும் புரதம் மற்றும் உயிர்ச்சத்துக்களை உடல் ஈர்த்து கொள்ள உதவுகிறது. வாயில் அதிக அளவு உமிழ்நீரை சுரக்கச் செய்கிறது. ஜீரணத்தை மேம்படுத்துகிறது. வாய் வறட்சியை நீக்குகிறது. சுவையை நன்றாக உணரவும் செய்கிறது. புளிக்கு உடலை சுத்தப்படுத்தும் ஆற்றல் இருக்கிறது. அது பித்த நீருடன் கலந்து குடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்ற உதவுகிறது. இருபது கிராம் புளி, ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி விதை, அஞ்சு கிராம் நிலவாரை இலை ஆகியவற்றை இருநூறு மில்லி நீரில் கொதிக்க வைத்து பனங்கற்கண்டு கலந்து குடித்தால் மலச்சிக்கல் நீங்கும். புளியை நீரில் கொதிக்க வைத்து அடிப்பட்ட வீக்கம், மூட்டு வீக்கங்களில் பற்று போட்டால் வீக்கம் நீங்கும். புளியங்கொட்டையின் மேல் தோலை நீக்கிவிட்டு அதன் பருப்பை எடுத்து நீரில் ஊற வைத்து அரைத்து சாப்பிட்டால் பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளைப்படுதல் நீங்கும். புளியங்கொட்டையில் அதிக அளவு புரதசத்து உள்ளது. இது ஆண்களுக்கு உடல் சக்தியை தரும். புளியமரப்பட்டை கால் வலிக்கான தைலங்களில் சேர்க்கப்படுகிறது. உடலுக்கு புளியால் அதிக பலன் இருந்தாலும் அதனை அளவோடு தான் பயன்படுத்த வேண்டும். அதிகமாக பயன்படுத்தக்கூடாது.
அதிகமாக பயன்படுத்தினால் உடல் சூடாகிவிடும். அதனால் அதிக தாகம், நெஞ்செரிச்சல், வயிற்று புண் போன்றவை தோன்றும். தசைகள் வறட்சி, மூட்டு வலி, தோல் நோய்களும் உருவாகும். அதனால் புளியை அளவோடு தான் பயன்படுத்த வேண்டும். நன்றி. அடுத்து வரும் வீடியோக்களில் புளியந்தளிர் மற்றும் புளியம்பழத்தில் செய்யக்கூடிய ஒரு சில உணவு வகைகளை பற்றி பார்க்கலாம். மறக்காமல் எமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் அண்ட் ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.